அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களில் அநேகமானோருக்கு மனப்பாடமான மிகவும் சிறிய சூறாவான சூரத்துல் இஹ்லாஸினுடைய, அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் சூரத்துல் இஹ்லாஸினுடைய சிறப்புகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் என துவங்கும் அத்தியாயம் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, நிச்சயமாக இந்த அத்தியாயம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்குக்கு சமமாகும் என்று கூறினார்கள். புகாரியில் 5013வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு அறிவிப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிடம், ஓர் இரவில் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க உங்களில் ஒருவர் சக்தி பெறுவாரா என்று கேட்டார்கள். அவ்வாறு ஓதுவது அவர்களுக்கு சிரமமாக இருந்ததால், இறை தூதர் அவர்களே, எங்களில் எவர்தான் இதற்கு சக்தி பெறுவார் என்று நபித்தோழர்கள் கேட்டனர். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஸமது என்ற அத்தியாயம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியாகும் என்று கூறினார்கள். இது புகாரியில் 5015வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை ஒருவர் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்ததை கேட்ட மற்றொருவர் காலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இது பற்றி கூறினார். அவர் ஓதிய அத்தியாயத்தை குறைவாக எண்ணிக்கொண்டார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, நிச்சயமாக இது குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமாகும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5013வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயம் பற்றி கூறும்போது, நிச்சயமாக இது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 812வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் அவர்களே, குல் ஹுவல்லாஹு அஹத் அத்தியாயத்தை நான் மிக அதிகமாக விரும்புகின்றேன் என்று ஒரு மனிதர் கூறினார். அதற்கு நீர் அதை விரும்புவதே உம்மை சொர்க்கத்தில் நுழையச் செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 2901வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. புகாரியிலும் பாடத்தலைப்பாக இடம்பெற்றுள்ளது. இது ஹசன் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள்.
ஆகவே நாமும் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத், அதாவது சூரத்துல் இஹ்லாஸை அதிகம் அதிகம் ஓதி வருபவர்களாக இருப்போம். அல்லாஹ் இந்த பாக்கியங்களை எங்களுக்கும் தந்தருளட்டும். உங்களால் முடியுமானால் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுடனும் சகோதர சகோதரிகளுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் சூரத்துல் இஹ்லாஸினுடைய சிறப்பை அறிந்து கொண்டு அதிகம் அதிகம் ஓதி வருபவர்களாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்போம். அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.